ஒரு சின்ன பெட்டிக்கடையில் வேலை பார்த்துட்டு, அந்த பெட்டிக்கடையில் வேலை பார்க்கும்போது அந்த புத்தகத்தெல்லாம் எடுத்து அங்கே வர வாரமலர் தினமலர் புக்கு புத்தகம்லாம் இருக்கும்ல, புத்தகம் தொங்கிக்கிட்டே இருக்கும்ல எப்போவுமே. உங்களுக்கு புக்கு இல்லாத இடமே எனக்கு எனக்கு இருக்க இருக்கக்கூடாது. புக்கு இருந்தால் எங்கே வேணாலும் இருந்துருவேன். ஆர்யாவோட ரெண்டாவது படமா மூணாவது படமா அவருடைய அறிந்து அறியாமலும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டாவது படம் அது கலாப காதலன்னு. அந்த படத்தில் நான் Co Director. இப்போவும் பேர் என்னுடைய பரமக்குடி முருகானந்தம்னே வரும் அந்த பேரில். அங்கேருந்து அப்படியே மெல்ல வாசன் டேரக்டர் அடுத்தடுத்த படங்கள் விக்ரமன் சார்ட்ட வேலை பார்த்தேன். சென்னை காதலன் பரத் ஜல்லி ஆரம்பிச்சாங்களா, ஏ வாயா அந்த சீன் பண்ணியா, ஏங்க நீங்கள் வேறு நான் டேரக்டராக போகிறேன். அட அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் வாயா கூப்பிட்டாப்புல. என்னமோ ஒரு குத்துல ஏற்றி வச்ச மாதிரி ஏற்றி வச்சாரு. அவர் கூப்பிட்டு வச்சு இந்த நடியா நடியான்னு கட்டாயப்படுத்தி அடிக்கிற மாதிரி வந்து அதில் இந்த லிஃப்ட்டில் பக்கத்தில் லிஃப்ட் லிஃப்ட் போகணும்ல, அதில் அதில் என்னை கொடுமைப்படுத்துகிற மாதிரி இருக்குது எனக்கு. எனக்கு இருந்துச்சு, ஏ என்னையா கொடுமைப்படுத்துகிற பக்கத்தில் போச்சு என்ன போய் என்ன போய் நடிக்கும்போது எப்பவும் போல நல்ல இன்னமும் எனக்கு அது சகோதரத்துவமாக தான் இருப்பார். Vijaysethupathi பற்றி நான் சொல்ல தேவையில்லை, உலகமே அவர் தமிழ் சினிமாவே சொல்லுது. அவர் அவ்வளோ நல்ல ஒரு ஆனால் பயங்கரமான நாலேஜான ஒருத்தர். அன்னைக்கு நான் ரொம்ப பேர்ட்ட சொல்லியிருக்கேன், அவர் அடிக்கும்போது ஒரு அடி கூட என் கணத்தில் அடி அடிக்கவே இல்லை. என்னை அடிப்பார்ல ஃப்ரெண்டு லவ் மேட்ரு ஃபீல் ஆகிட்டாப்புல அப்படின்னு அடிப்பார், கணத்தில் அடிப்பார்.
ஆம். ஆமா.
நானும் அப்படியே வாங்குவேன்ல கீழே உட்காந்து சொட்டு சொட்டா ஊத்துறதுக்கு முன்னாடி.
ஆமா. ஆமா.
அப்போ பார்க்குறதுக்கு நீங்கள் என் கணத்தில் அடிக்கிற மாதிரி தெரியும், நான் ஒரு அடி கூட என்னை அடிக்கவே இல்லை. அப்படி ஒரு அடி ஓங்கி அடிச்சா நான் விழுந்து பொத்துன்னு விழுந்து மயக்கப்பட்டு.
உங்களோட முதல் சினிமா வாய்ப்பு பத்தி சொல்லுங்க. அது என்னவா, ஒரு டைரக்டராவோ இல்ல ஒரு ஆக்டராவோ எதுவா இருந்தாலும் சரி, அண்ட் சினிமாக்கு நீங்க வரதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சினிமா பேக்ரவுண்ட்ல தெரிஞ்சவங்க அப்படிலாம் இருந்திருக்காங்களா?
ம்
எப்படி உங்களுக்கான முதல் வாய்ப்பு கிடைச்சது?
அதான் இப்போ ஃபஸ்ட்டு அதை சினிமாவில் அது யாருமே தெரிஞ்சவங்க இல்லைங்க, டோட்டலாக ஜீரோ.
ஆ.
என்ன அதே மாதிரி பெருசாக நம்ம எந்த பின்புலமும் இல்லை. அப்படியே புறப்பட்டு சென்னைக்கு வந்து சும்மா ஒரு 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 இடத்துல ஒரு தங்கிட்டு ஒரு சின்ன பெட்டிக்கடையில் வேலை பார்த்துட்டு, அந்த பெட்டிக்கடையில் வேலை பார்க்கும்போது அந்த புத்தகத்தெல்லாம் எடுத்து அங்கே வர வாரமலர் தினமலர் புக்கு புத்தகம்லாம் இருக்கும்ல, புத்தகம் தொங்கிக்கிட்டே இருக்கும் எப்போவுமே. உங்களுக்கு புக்கு இல்லாத இடமே எனக்கு எனக்கு இருக்க இருக்கக்கூடாது. புக்கு இருந்தால் எங்கே வேணாலும் இருந்துருவேன். ஒரே ஒரு ஆனந்தோட கையில் சொல்லாமன்னு தெரிலங்க, இதில் புத்தகத்துக்கு பேர்லாம் சொல்லாமல் தெரியல, இருந்தாலும் கையில் ஒரு புத்தகத்தை கொடுத்துட்டு போட்டால் ஒரு ஆஃப் அன் அவர் கழிச்சு வந்தால் கூட நான் கோச்சிக்கவே மாட்டேன், பரவாயில்லைங்கன்னு படிச்சுக்கிட்டே இருப்பேன். அதை என்னத்தையாவது உள்ள காமெடி அந்த மாதிரி ஒரு சின்னதாக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஆனால் மனசுக்குள்ளே வந்து ஏதாவது சினிமா சம்மந்தமாக போகணும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கங்கன்னு தேடி தேடி ஒரு ஒரு சின்ன சின்ன இடமா போகிறேன். கரெக்டாக பர்டிகுலராக இப்போ இருந்தால் Kalabha Kadhalan ஆர்யா படம் வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் நான் வந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்தோடனே Co Director நான்.
ஆமா. ஆ, ஓகே.
ம் ஆமாம். அதில் மதி தான், மதின்னு ஒரு கேமராமேன் இன்றைக்கி தெலுங்குல பயங்கரமாக இருக்கார், அவர் தான் கேமராமேன். ஆர்யா வந்து ஆர்யாவோட ரெண்டாவது படமா மூணாவது படமா அவருடைய அறிந்து அறியாமலும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டாவது படம் அது கலாப காதலன்னு. அந்த படத்தில் நான் Co Director. இப்போவும் பேர் என்னுடைய பரமக்குடி முருகானந்தம்னே வரும் அந்த பேரில். அங்கேருந்து அப்படியே மெல்ல வாசன் டேரக்டர் அடுத்தடுத்த படங்கள் விக்ரமன் சார்ட்ட வேலை பார்த்தேன். சென்னை காதலன் பரத் ஜல்லி ஆரம்பிச்சாங்களா, அதில் வேலை பார்த்தேன். அப்படியே வரும்போது தான் நம்ம பாலகுமாரா டிஸ்கஷனில் வந்து கோகுல் வந்து நம்மளுடைய நண்பர், அவரோட உட்காந்துட்டு கதை பேசும்போது தான் ஏ வாயா அந்த சீன் பண்ணியா, ஏங்க நீங்கள் வேறு நான் டேரக்டராக போகிறேன். அட அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் வாயா கூப்பிட்டாப்புல. என்னமோ ஒரு குத்துல ஏற்றி வச்ச மாதிரி ஏற்றி வச்சாரு. இன்னைக்கு அவருடைய புண்ணியம் தான் இன்னைக்கு நடிகனாக வந்துடுது எல்லாமே. நண்பர் கோகுல் உங்களை தான் சாரும். நன்றி நண்பா. ஆனால் எத்தனை மேடையில் சொல்லியிருக்கேன்னு தெரியல, எல்லாத்தையும் சொல்லுவேன். ஆனால் என் நண்பனை தெளிவாக சொன்னதான்னு தெரியல. கோகுல் நீங்கள் கோவக்கார நண்பர், அவர் கூப்பிட்டு வச்சு இந்த நடியா நடியான்னு கட்டாயப்படுத்தி அடிக்கிற மாதிரி வந்து அதில் இந்த லிஃப்ட்டில் பக்கத்தில் லிஃப்ட் லிஃப்ட் போகணும்ல, அதில் அதில் என்னை கொடுமைப்படுத்துகிற மாதிரி இருக்குது எனக்கு. எனக்கு இருந்துச்சு, யோ என்னையா கொடுமைப்படுத்துகிற, பக்கத்தில் போச்சு என்ன போய் என்ன போய் நம்ம ஜென்ஸ் பக்கத்தில் என்னத்த போகிறது. அப்புறம் அப்படி பண்ணது அவருக்கு, அவரை தான் சாரும். நன்றி நண்பா.
ஓகே, ஒரு மிகப்பெரிய ரெக்கக்னிஷன் ஆக்சுவலி உங்களுக்கு கொடுத்துச்சு இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா.
ம்
இது வந்து இப்போ நீங்க சொல்றது பார்க்கும்போது நீங்க நீங்க வந்து பெருசா ஒரு இன்டென்ஷன்ஸ் இல்லாம ஏதோ ஒரு கடமைக்கு என் ஃப்ரெண்டு கேட்கறாங்களேன்றதுக்காக நம்ம பண்ணதா பண்ண மாதிரி இருக்கு நீங்க சொல்றது ஆக்சுவலி.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா அது பயங்கர ஹிட்டான ஒரு ரெக்கக்னிஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கு. இப்போ நான் வந்து நான் வந்து உங்களோட போட்டோ எனக்கு பார்க்கும்போது ஏய் இவர் அவர் இல்லை, எனக்கு அந்த படம் சீன் தான் ஞாபகம் வந்துச்சு. அட்லீஸ்ட் நீங்க இதை தாண்டியும் நிறைய இப்போ ரீசெண்டா கூட லவ் மேரேஜ் பண்ணிருக்கீங்க.
ம்
ஸ்டில் நான் ரெக்கக்னைஸ் பண்ணோம்னா அந்த படத்தோட ஞாபகம் தான் எனக்கு வருது. இன்னமும் உங்களை பீப்புள் அதை வச்சு ரெக்கக்னைஸ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு.
பண்ணுறாங்க பண்ணுறாங்க. அதுவும் பசங்களுக்கு இன்னமும் அந்த படம் தான் சொல்கிறாங்க. ஏன்னா பசங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு கனெக்ஷன் ஆயிருக்கு அந்த விஷயத்தில் டாஸ்மார்க்.
ஓகே, என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்சஸ் நீங்க பண்ணிருக்கீங்க படத்தோட செட்ல Vijaysethupathi சார் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பத்தியும், அண்ட் வெளியே படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மக்கள் உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணாங்க, எப்படி இருந்துச்சு அந்த தருணம் அதை பத்தியும்?
அதான் அவர் சார் Vijaysethupathi சார் வந்து நல்லா அது அங்கே நடிக்கும்போது ஒரு நடிகனா அவரும் பிஸியாக நல்லா அப்போ கொஞ்சம் பிஸி ஆகிட்டார் பயங்கரமாக. நைட்டில் தான் எடுத்தோம், ஃபுல்லாக நைட்டாக போயிட்டு தானே அது. நைட் எடுத்து டயர்டில் தான் இருக்கும். இந்த பக்கம் தேனி எல்லாம் பண்ணது தான். ஏன்னா இவ்வளோ பெரிய இந்த இடத்துக்கு வரும்னு ஓரளவு தெரியும், நல்லா காமெடி ஆயிரும்னு. ஆனால் இவ்வளோ பிடிக்கும்னு தெரியாது. நடிக்கும்போது எப்பவும் போல நல்ல இன்னமும் எனக்கு அது சகோதரத்துவமாக தான் இருப்பார். Vijaysethupathi பற்றி நான் சொல்ல தேவையில்லை, உலகமே அவர் தமிழ் சினிமாவே சொல்லுது. அவர் அவ்வளோ நல்ல ஒரு ஆனால் பயங்கரமான நாலேஜான ஒருத்தர். அன்னைக்கு நான் ரொம்ப பேர்ட்ட சொல்லியிருக்கேன், அவர் அடிக்கும்போது ஒரு அடி கூட என் கணத்தில் அடி அடிக்கவே இல்லை. நாலு அடி அஞ்சு அடி அடிப்பார்.
ம்
அவர் கையை வச்சுட்டு அவர் கையிலே அடிச்சுக்கிட்டாரு. அந்த கையை மட்டும் எடுத்து உண்மையிலேயே அடிச்சிருந்தாருன்னா அங்கேயே மயக்கப்பட்டு விழுந்துருப்பேன் நான். என்ன என்னை அடிப்பார்ல, ஃப்ரெண்டு லவ் மேட்ரு ஃபீல் ஆகிட்டாப்புல அப்படின்னு அடிப்பார், கணத்தில் அடிப்பார்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
நானும் அப்படியே வாங்குவேன்ல கீழே உட்காந்து சொட்டு சொட்டா ஊத்துறதுக்கு முன்னாடி. அப்போ பார்க்குறதுக்கு நீங்கள் என் கணத்தில் அடிக்கிற மாதிரி தெரியும், நான் ஒரு அடி கூட என்னை அடிக்கவே இல்லை. அப்படி ஒரு அடி ஓங்கி அடிச்சா நான் விழுந்து பொத்துன்னு விழுந்து மயக்கப்பட்டு. அதை கூட அவர் ஒரு த சக ந நடிகன்கிட்ட வந்து அவர் வந்து ஒரு ஹீரோவாக இருந்துக்கிட்டு கூட நினச்சா ஹீரோ பண்ணலாம், நம்ம என்ன செய்ய முடியும். ஆனால் வந்து அவர் பா அவர் மனிதாபிமானம் பார்த்து அப்படி பண்ணார். அதெல்லாம் ஜாலியாக இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு இப்போ வெளியே வந்து யாரை பார்த்தாலும் சரி தான், சில நேரங்களில் அது பத்தரை மணி பதினொரு மணிக்கு போனால் அது ஒரு இது, ஜி இருக்கா ஜி, எங்கேயாவது கூட ஒன்று இருக்கா ஜி, ஏங்க நான் படத்தில் தாங்க நடிச்சேன், அந்த ஏதாவது சொல்லிட்டு சொல்லிட்டா கிடைக்குமா ஜி. அப்போ தம்பி கோபின்னு என்னுடைய ஃப்ரெண்டு தம்பி இருக்காப்புல, அவர் கூட சொல்லுவாப்புல, அண்ணே அண்ணே எங்கே மறக்கிறாங்களோ இல்லையோண்ணே, இதை மட்டும் உங்களை மறக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாப்புல கோபி. அதனால் அது அது அதே மாதிரி இப்போ காஷ்மீரா சில பேருக்கு இப்படி மரகத நாணயம் சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வீரன் படத்தில் மாப்பிள்ளை அப்படி இருப்பேன்ல, அது ஒரு கல்யாணமே நின்று போச்சு. கல்யாணம் அந்த நிற்கிறவங்க எல்லாருமே அந்த வீரன் படத்துக்கு காமெடியை சொல்கிறாங்க.
ம்.
அடுத்து வந்து இப்போ இந்த லவ் மேரேஜில் வரைக்கும் நல்லா எல்லா படமுமே எனக்கு ஏதோ இயற்கை அண்டு இயக்குனர்கள் கருணையால் நல்லா வந்துட்டுருக்கு.